ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய வராகி பக்தர்கள் இருந்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. வராகி பக்தர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்க வராகி நவராத்திரி வரப்போகுது. என்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 6ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரையும் 9 நாட்கள் வந்து நவராத்திரி துவங்க இருக்குது. இது வந்து ஆனி மாதத்தோட அமாவாசை முடிந்த மறுநாள் வந்து வராகி நவராத்திரி பார்த்தீங்கன்னா நவமி திதியில் முடிஞ்சு அதுக்கு மறுநாள் இல்லை மறுநாள் தான் நமக்கு வந்து ஆடி முதல் நாள் வந்து துவங்கும்.
முடியறது
இதுதான் வந்து வராகி நவராத்திரியுடைய டேட் டைமிங்.
நம்ம வராகி நவராத்திரி ஏன் கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வராகியை வந்து பூமி தாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். விவசாயிகள் வந்து விதை விதைக்கிற நேரம், நம்ம பூமி தாய் கருவுற்ற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம பூமி தாயாகிய வராகி அம்மனை வந்து நினச்சிட்டு விவசாயிகள் வந்து விதை விதைப்பதற்காக வந்து எடுத்து செல்வாங்களாம். நம்ம தெய்வத்திலே வந்து ஏர்கலப்பையும் உலக்கையும் வைத்திருக்கிற தெய்வம் இந்த வராகி அம்மன் மட்டுமே அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தது வந்து
நம்ம விவசாயத்திற்கே வந்து பேர் போன மாவட்டம் தஞ்சை மாவட்டம். தஞ்சை மாவட்டத்தில் நெல் விதைகளை வந்து இந்த ஆனி மாதத்தில் விளைவிக்கும் போது வராகியம்மனை வணங்கிட்டு தான் எல்லாரும் வந்து விதை விதைக்க செல்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலில் இருக்க வராகியம்மனை வணங்கிட்டு தான் எந்த ஒரு செயலையும் வந்து துவங்கி செல்வாராம். அதனால் எல்லா ஒரு செயலும் வந்து இந்த அம்மனை வணங்கி செல்வதனால வெற்றியே கிட்டுமா. அதனால் நம்ம வந்து வராகியம்மனை வணங்குறதுனால நமக்கு எல்லா ஒரு செயல்களும் வந்து வெற்றியாகவே இருக்கக்கூடும்.
அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூமி, நிலம், சொத்து பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தால் கூட இந்த அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சு போகிறதுனால நமக்கு எல்லா ஒரு வெற்றிகளை தருவாள் வாராகியம்மன். வாராகியம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே முதல் முதல்ல தோன்றியது ராஜராஜேஸ்வரி அம்பாள். அந்த அம்பாளுக்கு படைத்தளபதியாக இருந்தவங்க தான் வந்து இந்த Varahi Amman, divine minister of God அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த அம்மன் வந்து லலிதா பரமேஸ்வரி அம்பாள் வந்து ஒரு தரம் வந்து பண்டாசுரர்களை வந்து அழிக்க போனாங்களாம். அந்த நேரத்தில் அதில் விசுக்ரன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து யார் எதிர்க்க வந்து போய் நின்னா கூட போரின் போது அவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கிற வரன் பெற்றவனா அந்த விசுக்ரன் என்ற அரக்கன். அந்த அசுரனை அழிக்கிறதுக்கு தான் லலிதா பரமேஸ்வரி அம்பாள் வந்து இந்த வாராகி அம்மனை வந்து அனுப்பிச்சாங்களாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாராகி அம்மன் வந்து முகத்தோற்றம் உறிஞ்சும் முகம் போன்ற முகம் தோற்றம் உண்டவங்க. அதனால் அந்த வாராகி அம்மன் வந்து அந்த விசுக்ரன்ற அரக்கனை அழிக்க போகும்போது அவனுடைய ரத்தத்தை போயிட்டு இந்த அம்மா வந்து உறிஞ்சிட்டாங்களாம். அதனால தான் இந்த அம்மா வந்து படை தளபதியாக வந்து கருதப்படுறாங்க, பஞ்சமுக நாயகியாகவும் கருதப்படுறாங்க. லலிதா பரமேஸ்வரி அம்பாள், வராகி அம்மன், பாலா திரிபுர சுந்தரி இவங்க 3 பேருமே சேர்ந்து வந்து பண்டாசுரர்களை அழித்தாங்க.
நம்ம வராகி அம்மனுக்கு
ஒரு பழமொழியே இருக்குது, வாராகியை வணங்குபவரிடம் வாதாடாதே அப்படின்ற பழமொழியே இருக்குது. அதனால தான் வாராகியை வணங்குபவர்கிட்ட போயிட்டு யாருமே வாதாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வாராகி அம்மன் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகித்தல் என்னும் ஐந்தொழிலும் அனுகிரகமாக வச்சுருக்காங்க வாராகி அம்மன். நம்ம நினச்சது நிறைவேறும் வாராகி அம்மன் கிட்ட. வளமையும் செழுமையும் மகிழ்ச்சியும் கொடுப்பாள் வாராகி அம்மன். நவராத்திரியில் 3 நவராத்திரி வரும். அதில் முதல்ல வர்றது வசந்த நவராத்திரி, ரெண்டாவது வராகி நவராத்திரி, மூன்றாவது துர்கை நவராத்திரி. அக்டோபர் மாதத்தில் நம்ம ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுற நவராத்திரி. வராகி அம்மனுக்கே வர நவராத்திரியில் வராகி அம்மனுக்கு ரொம்ப இஷ்டமான கிழங்கு வகைகள் மஞ்சள் கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, மாதுளை கனி, இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த அம்மனுக்கு இஷ்டமான பொருட்களை வைத்து பூஜிப்பதனால நம்ம நினைத்தது எல்லாமே நிறைவேறி நமக்கு எல்லா விஷயத்திலும் வெற்றியே தருபவள் வாராகி அம்மன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். என்னோட பிக் வீடியோஸ்க்கு ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வரவேற்கிறாள் வாராகி. Thank you friends, take care, bye.